அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஈருலகத்தை படைத்து தனித்து நின்று ஆட்சி செய்யக்கூடிய அல்லாஹுக்கே உரித்தாகும். அன்பு உறவுகளை, இன்று நாம் பார்க்க இருப்பது இந்த இஸ்லாம் மார்க்கத்திற்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்த ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை வரலாறு. இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். இந்த பதிவின் இறுதியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹு தாலாவிடத்தில் பிரார்த்தனை செய்து அந்த பிரார்த்தனையில் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு பிரார்த்தனையும் இருக்கின்றது. இதை பற்றி ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூறியிருக்கின்றார்கள். அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. யா அல்லாஹ், நல்லதை கேட்கக்கூடிய, நல்லவற்றை பார்க்கக்கூடிய, நல்ல விடயங்களை சிந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையையும் சந்தர்ப்பங்களையும் உண்டாக்கி தருவாயாக. ஆமீன். அன்பு உறவுகளே, ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்ப காலத்திலேயே இஸ்லாத்தை தழுவியதால் காஃபிரான மனிதர்களால் அதிகமான துன்பங்களையும் கடினமான சோதனைகளையும் அனுபவித்திருக்கின்றார்கள். ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முஷ்ரிக்கான பெண்ணின் அடிமையாக இருந்ததால் மறைமுகமான முறையில் இஸ்லாத்தை தழுவிக்கொண்டார்கள். இதை தெரிந்த அந்த முஷ்ரிக்கான பெண் ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வேதனை செய்வதற்காக வேண்டி இரும்பு கவசங்கள் இவர்களின் மேனியில் அணிவிக்கப்பட்டு கடும் வெயிலில் இவர்கள் வேதனை செய்யப்பட்டு வந்தார்கள். அதனுடைய வெப்பத்தின் காரணத்தால் இவர்களின் மேனியிலிருந்து வியர்வைகள் பெருக்கெடுத்து ஓடியது. அது மாத்திரமல்லாமல் பெரும்பாலான நேரங்களில் சுடும் மணலில் மல்லாக்காக படுக்க வைத்து வேதனை செய்யப்பட்டார்கள். இதனால் இவர்களுடைய இடுப்பு சதை கூட கரைந்து வடிந்து விட்டது. அது மாத்திரமல்லாமல் ஒரு தடவை இந்த முஷ்ரிக்கான பெண்மணி ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வேதனை செய்வதற்காக ஒரு இரும்பு துண்டை நெருப்பில் காய்த்து அவர்களுடைய தலையின் மீது சூடு போட்டாள். பல ஆண்டுகளுக்கு பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சில சஹாபாக்களுக்கு மத்தியில் பேசிக்கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில், நீங்கள் இஸ்லாத்திற்காக என்ன என்ன தியாகம் செய்திருக்கிறீர்கள் என்று கேட்கின்றார்கள். அப்பொழுது ஒவ்வொருவரும் அவர்களுடைய தியாகத்தை சொல்லிக் கொண்டு வருகின்றார்கள். அந்த நேரத்தில் ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் நீங்கள் இஸ்லாத்திற்காக என்ன தியாகம் செய்தீர்கள் என்று கேட்கப்பட்டது.
ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதுவுமே பேசாமல், என்னுடைய இடுப்பை பாருங்கள், தெரிந்து கொள்வீர்கள் என்று கூறிவிட்டு அவர்களுடைய இடுப்பை காட்டினார்கள். அல்லாஹு அக்பர். பார்த்த உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த இடுப்பை போன்று எவருடைய இடுப்பையும் நான் கண்டதில்லை என்று கவலைப்பட்டார்கள். அது மாத்திரமல்லாமல் ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், என்னை நெருப்பு கங்குகளின் மீது படுக்க வைத்து இழுப்பார்கள். அதனால் என்னுடைய உடலில் உள்ள சதை உருகி இரத்தம் வழிந்தோடி அந்த நெருப்பை அணைத்து விடும் என்றார்கள். அல்லாஹு அக்பர். இந்த அளவுக்கு இஸ்லாத்திற்காக தியாகம் செய்த இந்த சஹாபி கூறுகின்ற ஒரு வார்த்தையை பாருங்கள். இஸ்லாம் வளர்ந்தோங்கி வெற்றியின் வாசல்கள் திறக்கப்பட்ட போது இவ்வுலகில் நாம் பட்ட துன்பங்களுக்குரிய நற்பிரதிபலன் இவ்வுலகிலேயே கிடைத்து விட்டதோ, அவ்வாறாகாமல் இருக்கட்டும் என்று கவலைப்பட்டு அழக்கூடியவர்களாக ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். இஸ்லாம் மார்க்கத்திற்காக வேண்டி இவ்வளவு துன்பங்களையும் தாங்கிக் கொண்ட ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கத்திற்கு மாறாக மிக நீண்ட நேரம் தொழுது கொண்டிருந்தார்கள். இதனை கண்ட சஹாபாக்கள் அது பற்றி விளக்கம் கேட்டபோது, இது ஆசையும் பயமும் கலந்த தொழுகையாகும். இதில் நான் அல்லாஹு தாலாவிடம் மூன்று துஆக்களை கேட்டேன். அவற்றில் இரண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டன, ஒன்று மறுக்கப்பட்டு விட்டது. அதில் முதலாவது, என்னுடைய உம்மத்தினர்கள் அனைவரும் பஞ்சத்தால் அழிக்கப்பட்டுவிடக் கூடாது என துஆ கேட்டேன். அதை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டான். இரண்டாவது, என்னுடைய உம்மத்தினர் அனைவரையும் வேரோடு அழித்துவிடக்கூடிய எதிரிகளை அவர்கள் மீது சாட்டிவிடாதே என துஆ கேட்டேன். அதையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டான். மூன்றாவது, என் உம்மத்தினர்கள் தங்களுக்கு மத்தியிலேயே சண்டையிட்டுக் கொள்ளக்கூடாது என துஆ கேட்டேன். அதை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ளாமல் மறுத்துவிட்டான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பதில் கூறினார்கள். ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி முப்பத்தி ஏழாம் ஆண்டு கூஃபாவில் மரணமானார்கள். இவர்களின் மரணத்திற்கு பின்னால் இவர்களுடைய அடக்க ஸ்தலத்தின் பக்கம் சென்ற ஹவ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹு தஆலா ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிருபை செய்வானாக. அவர்கள் தனது விருப்பத்துடன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், மகிழ்ச்சியுடன் ஹிஜ்ரத் செய்தார்கள், மார்க்க போரிலேயே தங்களுடைய வாழ்நாளை கழித்தார்கள். இதனால் ஏற்பட்ட ஏராளமான துன்பங்களை சகித்து கொண்டார்கள். இவ்வாறே மறுமை நாளை நினைவில் வைத்து கேள்வி கணக்கிற்கு தன்னை தயார் செய்து கொண்டார்கள் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அன்பு உறவுகளே, இவர்களை போன்று நாமும் எம்முடைய மார்க்கத்திற்காக தியாகம் செய்து மேலான சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இது போன்ற பதிவுகளை பார்வையிட எமது Islamic HOME CHANNEL எனும் யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உம்மை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.